கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் முப்பத்தி நான்கு ஒன்று. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். ஆம் பிரிய மாணவர்களே, நாம் நம் தேவனாகிய கர்த்தரை எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் ஸ்தோத்தரிக்க வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அப்பொழுது நாம் நம் தேவனை துதிக்கும்போது நம்முடைய வாழ்வில் எதிரிட்டு நிற்கிற எல்லா எரிகோ கோட்டைகளையும் தேவனாகிய கர்த்தர் துதியினால் இடிந்து போக பண்ணுவார். எனவே எல்லாவித சூழ்நிலையும் நாம் முறுமுறுத்து சோர்ந்து போய் காணப்படாமல் நம் தேவனாகிய கர்த்தரை துதிப்போம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் நமக்காக கடந்து வந்து எண்ணிலடங்காத நன்மைகளை செய்து நம்மை மகிழ பண்ணுவார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.